10 100 சேர்த்து தருவேன். உளுந்த வடை பிறகு கொடுப்பேன்.
அப்படியா?
காத்தும் பச பசங்க காத்தோரம் போயிருந்தேன், மழையும் போச பசங்குதே அடியம்மாடியே மழையும் போச பசங்குதே. சேலாசரிக்கு சீத்தலதி செஞ்சு தரேன், பன்னரச வாங்கி தரேன்டி, நீனு தான போட்டு போட்டு மினிக்கு காமெடி. ஏ உள்ள கருப்பாயி
உள்ள வந்து பாடுதாயி.
எனக்கு ஜோடியா உனக்கு ஜோடியாடா ஏன்டா வண்டுண்ட மண்டை.
டே அண்ணா, இன்னைக்கு மதனி சூப்பரா இருக்கு.
மெதுவா தந்தி அடிச்சானே ஏன் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே, கில்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் இங்கே காமி.
ஏ மச்சானே, கை வச்சானே சாமி காவி.
மெதுவா தந்தி அடிச்சானே மச்சான்.
ஏ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
போயா மலங்க,
என்னடா ஒண்ணு கூட கம்பெனி கொடுக்க மாட்டேது, என்ன பொட்டை மட்டையை கூட்டு வந்த?
போயா அங்கிட்டு, அங்கிட்டு போயா, அங்கிட்டு போயா.
பேசித்தானே கூட்டு வந்த. என்னத்தா உன் தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா, உன் கண்ணு அழகுக்குத்தான் கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா? அங்கு பண்ண கூடாது ரசத்தானம் தாரே, பண்ண கூடாது பீகாரம் உனக்கு, உங்கட்டு லெட்ட உடம்புக்கு கட்டிலு மேல பரட்டுறேன், தங்க நிறத்துக்கு தான் தமிழ்.
அது தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா?
நிறுத்துப்பா, நல்ல வேலை வண்டி சாக்கடையில போக தெரிஞ்சாடா.
ஹலோ ஹலோ,
இந்நேரம்
ஹலோ ஹலோ, பெரிய மைச்சடி.
யாருங்க நீங்க? யார் நீ? இங்கிட்டு வாயா.
நான் யாரு,
ஹலோ,
எனக்கு ஏதும் தெரியலையே.
என்ன பேரு, நான் சொல்ல வழியிலேயே, என்ன தங்கம்மானு பேசுனையடி.
பாட்டை மறந்துட்டாரு, பாட்டை மறந்துட்டாரு.
ஆமா, நீ பெரிய உன்னிகிருஷ்ண அக்கா.
ஏ வாயா முடியா, ரொம்ப ஓவரா பேசிக்கிருக்க. யாரு நீ? முறை நீ ஒரு ஆம்பளையா? சோத்து சோத்து சுண்ணாம்பு திக்கிற முகரா மூஞ்சி புஞ்ச என் வாயில வருது. மனுஷன் நீ இல்ல ஒரு ஆம்பளையா? பொம்பளை பிள்ளை பார்த்து உன் இஷ்டத்துக்கு பாட்டு பாடிக்கிருக்க. நான் உன் மண்டாட்டியா? நான் உன் அப்பாட்டியா? யாரு நீ முறை? பப்புனா இருந்தா இல்ல டான்சர் அடங்கி போடுற வாயினா சட்டமா இல்ல சவடாதான்னு கேக்குறேன். ரொம்ப ஓவரா பண்றீங்க பப்புனும். அதுவும் இல்லாம இந்த ராதாகிருஷ்ணன் பண்ற பாடு இருக்கு. அடே அப்பா, ரொம்ப ஓவரா பண்றது. உள்ள உட்காந்துக்கிட்டு சட்டம் போடுறது, சவடால் போறது. உன் மூஞ்சி பார்த்தா நாய் கூட காரி துப்பிட்டு போகும்.
ஓவர்.
ரொம்ப ஓவரா பண்ணிக்கிருக்கீங்க. மண்டகணங்க எல்லாருக்குமே. இந்த ஆம்பளைங்கனாலே மண்டகணம் தான். இதுக்குதான் இந்த ஆம்பளைங்களே எனக்கு பிடிக்கிறதே கிடையாது. ஆம்பளைங்களை பார்த்தாலே இந்த பப்புனு எனக்கு பொசு பொசுன்னு வருது, அப்படி வருது. தூக்கி போட்டு அதுலயே சங்கு சங்குன்னு மிதிக்கலாம் போல வருது எனக்கு. இந்த ஆளை பார்த்தாலே. முகரைய பாரு, முகரைய நாய் பீய தின்ற மாதிரி.
எப்படி சிரிச்சுக்கிட்டே நிக்கிறான் பாரு.
சோறு சோத்த தின்னாதானங்க, சோத்திரம் தான் பீயதான தின்னு இருக்கான் காலையில மத்தியானம் நைட்டுன்னு. வெக்கமாவே இல்ல. சை, வெக்கத்தெல்லாம் உதுத்த போட்டு வந்திருக்குது, உதுத்த முண்ட மாதிரி. மோரே பாரு, மோரே பப்புன்னு மோரே. இல்ல ஒரு ஆம்பளை எங்க போற மாதிரி என்கிட்ட வந்து ஏழு வந்து இருக்கிற நீ ஒரு ஆம்பளையா?
அதான் சந்தேகமாக தான் இருக்கு.
சந்தேகமா தான் இருக்கா எனக்கு? அதே சந்தேகம் தான் இருக்கும் வந்ததுல இருந்து.
இருங்க இருங்க, பேசுங்க மேடம், இன்னும் கொஞ்சம் பேசுங்க. இன்னும் வீட்டு பாடத்தை கொஞ்சம் பேசுங்களேன்.
இல்ல அவ்வளவுதான் பேசுங்க.
அவ்வளோதான், மனப்பாடம். Super super. உன்னை வளர்த்து விட்டதுக்கு நான் ரெண்டு பண்ணியை குட்டி மேய்ச்சிருக்கலாம். Good question madam, அருமையாக பேசுனாங்க அந்த அம்மா.
Good question.
சரி, ஏன் நீங்க சாரு இங்கிலீஷ்ல தான் பேசுவீங்களோ? தமிழ்ல மொட்டை குருண தமிழ்ல பேசியா? முகரைய பாரு, முகரைய வாய கிழிச்சு போடு உங்களுக்கு. தமிழ்ல பேசு. என்ன மயிருக்கு இங்கிலீஷ்ல பேசுற நீ? இங்கிலீஷ் நாட்டுல பிறந்தியா? தமிழ்நாட்டுல தானே பிறந்தேன். தமிழ்ல பேசியா? இங்கிலீஷ்ல பேசுற, இங்கிலீஷ்ல.
நீ பேசும்போது சின்ன பிள்ளை கிச்சு கட்டுற மாதிரியே இருக்கு எனக்கு. என்னத்தை சொல்ல, பால்வாடி முண்டைய டான்ஸுக்கு போட்டதுக்கு செருப்புட்டே நீ அடிக்க வேண்டிய. நல்லது மேடம்.
சரி விடுங்க.
ஆம்பளையை பார்க்கும்போது பொசு பொசுன்னு இருந்துச்சுன்னா கிரும தடவிக்கங்க, உதிர்ந்துரும். ஒன் கொஸ்டின்.
சரி.
ரெண்டாவது வந்து ஆம்பளையை பார்த்தாலே உனக்கு என்ன சொல்ற, மண்டக்கணா அப்படின்னா அமிர்தாஞ்சன் பீம்பாம்.
பீம்பாம்பளடா முக்கு முண்டை, அது டைகர் பாம்.
பரவாயில்ல. முத்து முண்டை
ஆமா, அவர் பெரிய தமிழ் பண்டித்தர் பையன். அப்படியே தக தெரிய போறேன். இப்போ ரொம்ப ஒரு பெட்டிக்காரன் அறை வாங்கிட்டு எலியாவத்தி டோல்கேட்ல இருந்து ஓட போறேன், கிழக்கு விழுந்து இப்ப பாரு.
கிழக்க பார்த்து ஓட.
அண்ணே மன்னிச்சுக்கண்ணே.
பேசாம இருற. அந்த பிள்ளை எவ்வளவு கேள்வி கேட்கற, அப்ப மட்டும் பொத்திக்கிட்டு இருந்தேன்.
அண்ணே
என்னையோட எதுக்குடா எதிர்த்து பேசுற? ஏன்டா
அண்ணே அது மதனினே.
பத்தியா, உனக்கு லேசா எச்சி புத்தி போடுறேன். மதினு போயிடாத, கொண்ட நரம்புல ஏறி உன் பதினி இறக்கிறேன். வாடா வாடா.
என்ன வாடா?
ஒரு ஆம்பளைய பார்த்தாலே பொசு பொசுன்னு கடுப்பா வரணும்னு சொல்ற பொம்பளை, எனக்கு இருந்தாலும் அவன் தான் உன்னைய டொங்கஸ் பண்ணணும், அவன் தான் உனக்கு புத்துமதி சொல்லணும்னு சொல்ல வந்தேன்.
ஆமா. எத?
எத்தனை வாய் பேசினாலும், எத்தனை நீ கராத்த கும்பு கத்துனாலும், the first night one belt match John Cena triple X.
O, என்னதையா பேசுற நீ? ஐயே, பைத்தியத்தெல்லாம் கூட்டிட்டு வந்து நாடகத்தை இருக்காங்க.
உன்னைய ஏய் இரு, நீ என்ன திமிரா பேசினாலும் மூக்கன கயிறு என்று சொல்லக்கூடிய தாலியை கட்டி போடுவேன். ராத்திரி நீ ஆத்தாண்டாலும் கோத்தாண்டாலும் இஸ் மட்டக்கம்பு this தூக்குண்டு ஒரு இன்ச் சரிசமம் கட்டடம் எவி இஸ் கலவை புரட்டல்.
ஐயோ, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
கை தட்டலாம், சிங்கங்கள்லாம் இருக்கு, சும்மா இல்லை. நீ ஆம்பளைய பார்த்து உனக்கு எரிச்ச மதுரா இருக்கான், களி தவளை மாதிரி இருந்துகிட்டு உனக்கே எப்படி இருக்கா? நீ என்ன கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருந்தா உன்னை பிடிக்க முடியாதே.
அதிகமா வாய் பேசுற பொம்பளையும் அதிகமா வீட்டுக்கு சாமான் வாங்கி கொடுத்த ஆம்பளையும் நல்லா இருந்ததா சரித்திரம் கிடையாது. ரெண்டு பேருமே கஷ்டப்படுவாங்க. நல்லா தான் இருக்கு, கை தட்டலாம். நல்லா தட்டுனா ஏன்டா நிறுத்தி விட்ட அண்ணன் அசிங்கப்படுத்துறியா? எத்தனை ஆம்பளைங்க இங்க ஒவ்வொருத்தனும் வேர்ல்டு கப்பு கூட வாங்கியிருக்க மாட்டேன், ஆஸ்கார் விருது கூட வாங்கியிருக்க மாட்டேன். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டேன். எங்கன்னா
ஹியூரினா
யூரின் அடிச்சுக்கிட்டே ஆம்பளை ஆனா ஊனா ஈனா ஈவனா ஆவியூர்ல இருந்து மண்டல் நகர் வரைக்கும் விடாம ஒண்ணு கடிச்சிட்டு போய் சாதனை படைத்த ஆம்பளைகளும் இங்க இருக்கிறார்கள். நீ மிஞ்சி மிஞ்சி என்ன பண்ணுவ? இந்த சாடு குழி சர்
உன்னை கொண்டுகிட்டு போக நீ என்னதான் பேச ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
புரிஞ்சுன்னா இந்த கூட்டம் எதுக்கு வந்திருக்கு லெப்ட் சைடுல?
அதுக்கப்புறம் டைலாக்க மறந்துருப்பேன்.
ஆமா, டைலாக்க மறந்துட்டுதான் உலதி இருக்கு முண்டை.
ஏடா ஆமா, அவர் பெரிய மதுரை முத்துக்கே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவர், அப்படியே பொழந்து தள்ளிடுவார். முண்டை உனக்கே சட்டி சைஸ் தெரியாம 100 ஜவுளி கடையில ஏறி ஏறி இறங்கி போய் கொச்சக்கரை போட்டு இறக்கி தெரியா.
எனக்கு மருதமணி என்னதான் நேற்று சட்டி எடுத்து கொடுத்துச்சு.
இருடா பேச வர்றான், எடுத்துக்கிட்டு அடிச்சு போறேன் கண்டால் உள்ள பேசுறி முண்டை.
ஏங்க இப்ப நீ என்னதான் என்ன மிரட்டிக்கிட்டே இருக்க? என்ன மிரட்டிக்கிட்டே இருக்க? என்ன என்ன மிரட்டுற?
என் ஆம்பளைய பத்தி சொன்னேன்னு
என்ன மிரட்டுற?
உன் சட்டி வீட்டுல கழிச்சு போறேன். அப்புறம்
நீ கிளிக்க வரைக்கும் என் கையில புளியங்கா பறிச்சுக்குமா? எனக்கு உன் டவுசர் கழட்ட தெரியாதா?
கலட்டு நல்ல ஆம்பளைனா கலட்டு கசகசன்னு
கர்மத்தை அததுக்கு நான் கலட்டுறேன். சை,
பேசு. ஆம்பளை என்ன செஞ்சான்?
என்ன ஆம்பளைங்க என்ன செய்யும்? என்னங்க செஞ்சீங்க?
அவன் படம் பார்த்துட்டு இது பண்ணுவான்.
எது பண்ணுவீங்க? ஐயா, அதுக்கு தான் நீங்க எல்லாம் லாய்க்கு. அதுக்கு தாங்க நீங்க எல்லாம் லாய்க்கு, வேற எதுக்குமே லாய்க்கு இல்ல.
சூப்பர் பாத்தியா? அவன் பாரு எப்படி தட்டுறாரு முண்டை, அதே வேலையத்தே இருப்பேன் போல. நாடகமா செக்ஸ் படமாடா
அதுக்கு தான் நீங்க எல்லாம் லாய்க்கு. ஒரு பெண்கள் செய்யற விஷயத்தை ஆண்களால செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
சரி லூசு முண்டை கூட்டிட்டு என்ன
ஆனா ஆம்பளை மாதிரி எப்படி செய்ய முடியுமா அவனால?
ஏய்
பேண்ட் போட்டுருந்தா செஞ்சிருப்பேன் ப்ரோ. வாய முடுங்க ப்ரோ, ரொம்ப ஓவரா பேசாதீங்க.
எப்படி சிரிக்கிறாரு? மூத்திரத்தை குடி குத்தி வரட்டும். சக்காலத்தி மக பேசுற வாய் பேசுறிய எவ்வளவு நிலத்துல யார்கிட்ட நின்று பேசுறோம்னு தெரியும்.
சிரிக்காம ஒரு மண்டைய பொழந்து போறேன் பாரு.
ஒன்னே இந்த பகுதிக்கு அறிமுகப்படுத்தினவன் இந்த மண்டக்கரையான்.
சரி, உண்மைதான்.
ஆனா மண்டக்கரையானே மொக்க பாக்குறியா நீ மண்டை புனை? கைதட்டலாம் எங்கே? கை தட்ட தட்டத்தான் எனக்கு விருது விருதுன்னு கோவம் வரும்.
அவருக்கு அப்பதான் நரம்பு கரம்பெல்லாம் ஏறும், அப்படித்தானே?
என் ஆம்பளை பெண்களுக்கு என்ன குறை செஞ்சேன்? அத்தனை செய்முறையும் செஞ்சுட்டு கடைசியில் அவன் எதுவுமே செய்ய முடியாம திஸ் ரெண்டு கரம் லாங் கவற்றின் புலாக்ஸ் அண்ட் லாக். அது எவனுக்குமே புரியக்கூடாதுடா என்னன்னு.
என்ன? ஆமா, யாருக்குமே புரியக்கூடாது.
ஊருக்காரங்களே இப்படி யோசிப்பா, இவனை போய் அன்பாளத்துல போய் நாடகம் பேசணுமே, லூசு பயலா இருந்திருக்கேன். கமான் பேசு பேசு பேசு.
இந்த பாருங்க ஆண்கள், நீ பார்த்துட்டாலும் பொழந்து போயிரும், வாய முடிய.
எதை பார்க்க எதை பார்க்க மேடம்? ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்புங்க, வெள்ளி செவ்வா பாத்துக்கிறேன்.
நான் என்ன சொன்ன பண்றது என்னோட யூத்துக்கு புரிஞ்சிருச்சு, உன் சூத்துக்கு புரியல.
அதான் எனக்கு தான் புரிய மாட்டேங்குது.
போயிட்டு வாடா தம்பி. ஒண்ணு
இந்த மாதிரி பெண்கள் செய்யற விஷயம் இது எல்லாத்தையுமே ஆண்களால செய்ய முடியாது. அதை நீங்க ஒத்துக்கிறீங்க, உண்மைதான்.
என்ன செய்ய, மிஞ்சி மிஞ்சி போனா 100 நாள் வேலையில படுக்க போட்டு பேன் எடுப்பேன்.
இத படுக்க படுக்க
இல்லைன்னா ஆம்பளை தான் அவனை வச்சிருக்கா இவனை வச்சிருக்கான்னு ஒரு குடும்பத்து செவத்தை. ஹலோ, கொட்டையில படம் தெரிஞ்சு
ஹலோ, உங்க வாயை மூடுங்க, வாயை மூடுங்க ப்ரோ, ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
ஓவரா பேசினா ஓவர் அப்படின்றது 6 பால்.
ஐயோ கரமா ஒண்ணு கொண்டுகிட்டு போவேன்.
This தூசரா முறை அர்பன் சிங். So bowling இந்த பவுன்சர் அண்ட் லாங்.
இறை பேச்சா விடுங்க விடுங்க, வாயில கொண்டு வந்து வச்சிடாதீங்க. இந்த மாதிரி பெண்கள்
கைத என்ன சொன்னாங்க கைதட்டா பத்தியா? ஒன்றும் பண்ண முடியாது. 5 வருஷத்துக்கு என்னை அசைக்க முடியாது.
ஏன் 15 வருஷத்துக்கு அப்புறம்
அவங்க அசைச்சிட்டு போயிடுவாங்க.
பெண்கள் சரி எல்லா விஷயத்தையும் ஆண்களால் செய்ய முடியாது. என்ன விஷயம் தெரியுமா?
என்னடி சொல்ற முண்டை கிறுக்கு முண்டை சொல்லி.
பெண்கள் 10 மாசம் பிள்ளையை சுமந்து பெத்தெடுக்கிறோம்.
ஆமா, உலக அதிசயம் போன.
உலக அதிசயமா, எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம் தெரியுமா?
ஆமா ஆமா, வேதனைன்னா
எல்லா ஆண்களாலும் செய்ய முடியாது அந்த விஷயத்த தெரியுமா? சரி, முடிஞ்சா அந்த ராதாகிருஷ்ணன் பப்புன்னு எவ்வளவு பெரிய ஆளு, அன்பால எல்லாம் வச்சிருக்காரு, எவ்வளவு பெரிய ஆளு, முடிஞ்சா அந்த விஷயத்த செய்ய சொல்லுங்க பாப்போம்.
ஒரே விஷயம்.
இல்ல
ஒரு வீட்டில் பொம்பளையும் ஆம்பளையும் 2 பேரும் மாசமா இருந்தா எவன்டா வேலைக்கு போவேன்? புருஷன் இந்த தண்ணி மாசமா இருக்கேன், பொண்டாட்டி எங்கிட்ட மாசமா இருக்கேன். இவனும் குனிய முடியாது, அவளும் குனிய முடியாது. ஏங்க அந்த தண்ணி குடத்தை தூக்குங்க, இவன் ஏண்டி நீ தூக்குடி, விளங்குமாடா அந்த உலகம்? பாரு எங்க அண்ணன்லாம் பாரு, தலை ரெட்ட சேன மாடு மாதிரி எத்த தண்டி வயிறு. நீ மாசமா இருக்கிற மட்டும் பெருசா சொல்றிய, அந்த மாசமா இருக்கிறதுக்கு this hard work heavy this 12 inch bore. எவ்வளவு கஷ்டப்படுறேன் ஆம்பளை.
உன்னாலதான் ஒண்ணும் முடியல, செயல்பாடு இல்ல, அப்புறம் ஏன் இப்படி குதிக்கிற கடந்துகிட்டு?
செயல்பாடு இல்லைன்னு சொல்ற பொம்பளை கொஞ்சம் செக்ஸ் வீடியோ பாரு.